நம்முடைய ஆண்டவரும் இரட்சகரும் கர்த்தருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில உங்களுக்கு வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் ஸ்தோத்திரங்களையும் கூறிக்கொள்ளுகிறேன். இந்த நாளிலும் தியானத்திற்காக நான் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு, உனக்காக ஒரு ராஜ்யத்தை தேவன் ஸ்தாபிக்கிறார் என்பதாகும். இந்த ஒரு வாரமும் நாம் ஒரு ஆறு விதமான தலைப்பிலே நாம் தியானித்தோம். உனக்கு முன்பாக ஒரு புது பாதை அமைக்கிறார். தேவன் உனக்காக ஒரு திட்டத்தை தயாரிக்கிறார். தேவன் உனக்காக ஒரு விளக்கை ஏற்றுகிறார். தேவன் உனக்காக ஒரு கூட்டத்தை ஆயத்தம் செய்கிறார். தேவன் உனக்காக ஒரு வீட்டை கட்டுகிறார். இந்த நாளிலே தேவன் உனக்காக ஒரு ராஜ்யத்தை ஸ்தாபிக்க போயிருக்கிறார் என்பதாகும். அங்கே நம்மை அவர் அழைத்து செல்ல வருவார். யோவான் பதினான்காம் அதிகாரம் ஒன்றிலிருந்து மூன்று வரை உள்ள வாக்கியங்கள் இப்படி சொல்லுகிறது. உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லி இருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன் என்பதாகும். யோவான் பனிரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழுலிருந்து முப்பத்தி மூன்றில் நடந்த ஒரு பெரிய சத்தத்து நிமித்தமும், யோவான் பதிமூன்றாம் அதிகாரத்தில் யூதாசுக்குள் சாத்தான் புகுந்ததும், இயேசு தமது மரணத்தை வெளிப்படையாக பேசியதும் சீஷர்களின் இருதயத்தை கலங்கச் செய்தது. இயேசு தங்களை விட்டு பிரிந்து போவார் என்கிற ஒரு உணர்வு அவர்களுக்குள்ளே உண்டாயிடுச்சு. நாம் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசு கிறிஸ்துவை பின்பற்றினோம். இப்பொழுது இந்த சின்ன வயசிலேயே இயேசு கிறிஸ்து நம்மை விட்டு போக போகிறாரே, இன்னும் நிறைய காலம் நம்மோடு இருந்து இன்னும் பெரிய பெரிய காரியங்களையெல்லாம் அவர் செய்வதை நாம் பார்க்க வேண்டுமே, அப்படி இல்லாதபடிக்கு இருக்கிற சூழ்நிலைகள் உருவாகிறது. அவரும் தான் சீக்கிரத்திலே உங்களை விட்டு விலகி போவேன் என்று சொல்லுகிறாரு. ஆகையினாலே அவர்கள் மிகுந்த ஒரு கலக்கத்துடனும் பயத்துடனும் தெளிவற்ற சிந்தையுடனும் அவர்கள் காணப்பட்டார்கள். அவர்களுக்குள்ளே ஒரு பயமும் இருந்து கொண்டிருந்தது, ஒரு வெறுமையும் இருந்து கொண்டிருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லுகிறார். இதே வார்த்தை யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தின் பிந்திய பகுதியிலும் உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று அவர் சொல்லுகிறார்.
அப்படி சொல்லிட்டு அவர் சொல்றாரு, சமாதானத்தை நான் உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை என்று சொல்லுகிறார். அதாவது அவங்களுடைய ஒரு தடுமாற்றமான ஒரு கலக்கம், எதை செய்யணும்னே தெரியாம தவித்து கொண்டிருக்கிற பயம் நிறைந்த ஒரு கலக்கத்தின் மத்தியில ஆண்டவர் தன்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு நான் தருகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இந்த பதினான்காம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்திலே அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறார். நீங்கள் தேவனிடத்திலே விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள். கலக்கத்தின் மத்தியிலும் தெளிவற்ற சூழ்நிலைகள் மத்தியிலும் விசுவாசத்தை இழக்காமல் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். ஆகையினால்தான் எங்க அப்பாவையும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், என்னையும் விசுவாசிக்க வேண்டும். கலக்கத்திலும் விசுவாசத்தை இழக்காதே, ஏனெனில் விசுவாசமே உங்களை ரட்சிக்கும், அதுவே உங்களை வாழ வைக்கும். இந்த விசுவாசமே உங்களை மேலான நிலைமைக்கு உங்களை கொண்டு வரும். இந்த விசுவாசமே உங்களை எல்லா சூழ்நிலைகளிலும் எதிர்த்து நிற்கக்கூடிய பலனையும் சத்துவத்தை உங்களுக்கு தரும். பிதா என்னை அனுப்பினார் என்று விசுவாசியுங்கள், நான் அவருடைய ஒரே பேரான குமாரன் என்று விசுவாசியுங்கள். இந்த விசுவாசத்தை விட்டுவிடாதீர்கள். உங்களோடு உள்ள எல்லா யூதர்களும் பிதா என்னை அனுப்பினார் என்று விசுவாசிக்கவில்லை, நான் அவருடைய மகனாகிய தேவனுடைய குமாரன் என்று அவர்கள் விசுவாசிக்கவில்லை. நீங்கள் அப்படி செய்யாதிருங்கள். நீங்கள் தேவனையும் நம்புங்கள், அவர் என்னுடைய தந்தை என்று நம்புங்கள், நான் அவ என்னையும் நம்புங்கள், நான் அவருடைய மகன் என்றும் நம்புங்கள். அடுத்து சொல்லுகிறார், ராஜ்யம் ஸ்தாபித்து அழைத்து செல்ல வருவது வரையிலும் விசுவாசத்தை விசுவாசத்திலே நிலைத்திருங்கள் என்று சொல்லுகிறார். என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. நான் உங்களை விட்டு இப்ப போக போறது எல்லாம் உங்களுக்காக ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவதற்காக நான் போகிறேன். நான் போயிட்டு வந்து உங்களை மறுபடியும் என்னிடத்தில் சேர்த்து கொள்வேன். இங்கே நான் உங்களோடு வாழ்ந்தேன், அங்கே நீங்கள் என்னோடு வாழும்படியான காலம் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிறது. அதுவரையிலும் என் தந்தையையும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், என்னையும் விசுவாசிக்க வேண்டும். ராஜ்யம் சேர்க்க வருவது வரையிலும் சில பொறுப்புகளை ஆண்டவர் நம்மிடம் அவர்களிடம் கொடுத்து செயல்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். விசுவாசத்தில் நிலைத்திருக்கிறவர்களுக்கு தேவன் சில பொறுப்புகளை கொடுத்திருப்பது உண்டு. அந்த பொறுப்புகளை சரிவர செய்தால் மட்டுமே அவருடைய ராஜ்யத்தில் சென்று சேர முடியும். சீஷர்களுக்கு தேவன் கொடுத்த சில பொறுப்புகள் என்ன தெரியுமா? தாலந்துகளை வைத்து செம்மையாக வியாபாரம் செய்ய வேண்டும். புதைத்து வைக்கிற அனுபவம் அல்ல, தூக்கி எறிந்து விடுகிற அனுபவம் அல்ல. அந்த தாலந்துகளை வைத்து, தேவன் தந்திருக்கிற தாலந்துகளை வைத்து சரியான முறையிலே வியாபாரம் செய்து வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதாகும். இரண்டாவது, இயேசு கிறிஸ்து சீஷர்களுக்கு கொடுத்த கட்டளை என்னவெனில், கட்டளைகளை கலை கடைபிடித்து வாழுங்கள் என்பதாகும். நிறைய கட்டளைகளை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். ஒருவர் ஒருவர் அன்பு கூறுங்கள், சுவிசேஷத்தை போய் பிரசங்கியுங்கள், இப்படி பல கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். இந்த கட்டளைகளை நீங்கள் பின்பற்றி அதன்படி வாழ வேண்டும். ஏற்கனவே பிதாவானவர் பத்து கட்டளைகளை எல்லாம் கொடுத்திருக்கிறார். அவைகளோட இயேசு கிறிஸ்துவும் சில கட்டளைகளை கொடுத்திருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே இயேசு கிறிஸ்து கொடுத்த கட்டளைகள் இல்லை. ஆனால் புதிய ஏற்பாட்டிலே பத்து கட்டளைகளும் உண்டு, இந்த புதிய கட்டளைகளும் உண்டு. அவைகளையெல்லாம் நீங்கள் ஒழுங்காக கடைபிடிக்க வேண்டும். அப்பொழுதுதான் விசுவாசத்திலே நீங்கள் நிலைத்திருக்க முடியும். மூன்றாவது, சிலுவை சுமப்பதை விட்டு விடாதிருங்கள். எந்த சூழ்நிலையிலும் எல்லா நிலைமையிலும் அது கடினமான பணி என்று நினைத்து தூக்கி எறிந்து விடாதபடிக்கு சிலுவை சுமக்கிற பணியை செம்மையாக செய்து நிறைவேற்றுவார்கள். ஒருவேளை என்ன போல நீங்கள் சிலுவையில சிலுவை உங்களை சுமக்க வேண்டிய சூழ்நிலை கூட வரலாம். நீங்கள் சிலுவை சுமந்து பழகி விட்டீர்கள் என்றால் சிலுவை உங்களை சுமை சுமக்கக்கூடிய நேரம் வரும்போது உங்களுக்கு அது லகுவாய் இருக்கும். ஆகவே சிலுவை சுமப்பதை விட்டு விடாதிருங்கள். ராஜ்யம் சேர்வது வரையிலும், நான் உங்களை அழைத்து செல்வது வரையிலும் தாலந்துகளை வைத்து வியாபாரம் பண்ணுங்கள், கட்டளைகளை கடைபிடித்து வாழுங்கள், சிலுவை சுமப்பதை விட்டு விடாதிருங்கள் என்று இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அன்பான தேவனுடைய ஜனமே, நம் இருதயம் கலங்கி தவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ண போகிறேன், நான் வந்து உங்களை என்னிடத்துல கூட்டிக் கொள்வேன். அதுவரையிலும் நீங்கள் இந்த பூமியிலே வாழ்ந்திருக்கிறீர்கள், விசுவாசத்திலே நிலைத்திருங்கள், விசுவாசத்தை விட்டு விடாதிருங்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலைகள் வந்தாலும் ராஜ்யத்துல எல்லாம் முடிஞ்சு நான் வந்து உங்களை கூட்டிட்டு போகிற நேரத்துல உங்களிடத்துல விசுவாசம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்துடக்கூடாது. ஆகையினாலே அந்த விசுவாசத்தை விடாதிருங்கள். மனுஷனுக்காகவோ பொண்ணுக்காகவோ பொருளுக்காகவோ மண்ணுக்காகவோ விசுவாசத்தை விட்டு விடாதிருங்க. இயேசு கிறிஸ்துவை ஏறிட்டு பார்த்து அவரை போல வாழ ஒப்பு கொடுங்கள். அவரிடம் சென்று சேர்வதே உன்னதமான லட்சியம். அன்பு நிறைந்த ஆண்டவரே, இந்த காலை வேளையில உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுக்காக ஒரு ராஜ்யத்தை நீர் ஸ்தாபிக்க போயிருக்கிறீர். எங்களுக்காக ஸ்தாபிக்கப்படுகிற ராஜ்யத்தை நாங்கள் விசுவாசத்தின் கண்களிலே கண்டு ஆண்டவரே அந்த ராஜ்யத்தை அடைவது வரையிலும் ஆண்டவரே நாங்கள் உம்முடைய கட்டளைகளையும் உம்முடைய நீர் தொடுத்திருக்கிற தாலந்துகளையும் சிலுவை சுமப்பதையும் அணைத்து கொண்டு விசுவாசத்தின் பாதையிலே தொடர்ந்து முன்னேறி செல்ல எங்களுக்கு உதவி செய்யும். உலகத்தின் முடிவு பரியந்தமும் நான் உங்களுடனே இருப்பேன் என்று வாக்கு கொடுத்திருக்கிறீரே. எங்களை விட்டு நீர் விலகாமல் இருப்பேன் என்று சொல்லி இருக்கிற அந்த வாக்குறுதியும் நிறைவேறத்தக்கதாக எங்களுடைய எல்லா இடுக்கமான நேரங்களிலும், எங்களுடைய இருதயம் கலங்கி தவிக்கிற நேரங்களிலும், நான் நொடிந்து போகிற நேரங்களிலும் கர்த்தர் எங்களோடு கூட இருந்து உம்முடைய ராஜ்யம் வரையிலும் எங்களை அழைத்து செல்வது வரையிலும் எங்களை வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் மூலம் கேட்கிறோம் இரக்கம் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். God bless you.